بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي كون الأشياء وقسم بحكمته العباد، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله أكمل البشر خلقا وخلقا، صلى الله عليه وعلى آله وعلى أصحابه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை புகழ்ந்தவனாக, துதி செலுத்தியவனாக, நபிகளாரின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவனாக என்று பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். சென்ற எமது பாடத்திலே வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தின் தன்மை என்ற தலைப்பிலே நாம் அல் குர்ஆனிலிருந்து சில செய்திகளை நாங்கள் குறிப்பிட்டோம். அதே தொடரிலே தான் சௌசாஃபுல் ஜன்னா வ நஈமுஹா, சொர்க்க வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தின் வர்ணைகள், தன்மைகள், அதன் சுகபோகங்கள், அதை பற்றி சில விடயங்களை சுன்னாவின் கண்ணோட்டத்திலிருந்து நாம் கூறுவதற்கு ஆயத்தமாகின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியார்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி மிஅத தரஜத்தின், நிச்சயமாக சொர்க்கலோக சொர்க்கத்திலே நூறு படித்தரங்கள் இருக்கின்றன. அத்தஹா அத்தஹல்லாஹுல் முஜாஹிதீன ஃபீ சபீலிஹி, அல்லாஹு தஆலா அவனுடைய பாதையிலே போராடக்கூடிய போராளிகளுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான். ஒவ்வொரு இரு தரஜா அந்தஸ்துக்களுக்கு மத்தியிலே வானம் பூமிக்கு மத்தியிலே உள்ள இடைவெளி இருக்கு இருப்பதைப் போல, ஃபைதா சால்துமுல்லாஹ ஃபஸ்அல்ஹுல் ஃபிர்தௌஸ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நீங்கள் கேளுங்கள். ஃபைன்னஹு வசத்துல் ஜன்னா, நிச்சயமாக அது சொர்க்கத்தின் மத்தியிலேயும், வஅலல் ஜன்னா, சொர்க்கத்தில் உயர்ந்ததுமா இருக்கும். அங்கிருந்துதான் சொர்க்க நதிகள் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. அதற்கு மேல் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அர்ஷ் அமைந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மதிப்புக்குரிய பெரியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்டவர்களுக்கு பாரிய அந்தஸ்தை வழங்குகின்றான். அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நபிமார்களை உண்மைப்படுத்தியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அளப்பரிய நன்மைகளை வழங்கியிருக்கின்றான். அந்த சொர்க்க பூங்காவிலே ஹைராத்துன் ஹிசான், அழகிய மங்கையர்களை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். அதே போல சொர்க்க சொர்க்கலோகத்திலே இருப்பவர்கள் அந்த சொர்க்கலோகத்தின் கட்டிட அமைப்பை பொறுத்தவரையில் தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பூச்சி முலாம் கஸ்தூரியாக இருக்கும். அதனுடைய கற்கள் முத்து மாணிக்கமாக இருக்கும். அதனுடைய மண் ஜாஃப்ரான் குங்கு குங்குமா குங்குமம் குங்குமமாக. யார் அதை நுழைகிறார்களோ அவர்கள் சுகம் அனுபவிப்பார்கள். அவர்கள் ஒருபோதுமே ஈரத்தன்மை அற்றவர்களாக ஆக மாட்டார்கள், செழுமையாக இருப்பார்கள். அதிலே அவர்கள் நிலையாக இருப்பார்கள், மரணிக்க மாட்டார்கள். அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள். ஆனால் லா தபுலா சியாபுஹு, அந்த ஆடை உக்கியறிந்து போகாது. இளைஞர்களாக இருப்பார்கள். வலா எஃப்னா ஷபாபுஹு, அந்த இளமை அழிந்து போகாது என்ற செய்தி அகமதிலே திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி உரஃபன் யுரா லாஹிருஹா மின் பாத்தினிஹா வ பாத்தினுஹா மின் லாஹிரிஹா அஅத்தஹ அல்லாஹு லிமன் அத்அம அத்ஆம வ அதாம ஸியாம வ ஸல்லா பில்லைல் வன்னாஸ் நியாமுன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா சொர்க்கலோகத்திலே அறைகளை அமைத்திருக்கின்றான். அவனுடைய வெளிப்பகுதியிலிருந்து வெளிப்பகுதி பார்க்கப்படும், உட்பகுதியிலிருந்து வெளிப்பகுதியிலிருந்து உட்பகுதி பார்க்கப்படும், உட்பகுதியிலிருந்து வெளிப்பகுதி பார்க்கப்படும். அதை அல்லாஹு தாலா பின்வரக்கூடிய நல்லடியார்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான். ஏழை எளியோருக்கு உணவளிப்பவர்கள், நோன்பை தொடராக பிடிப்பவர்கள், மனிதர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது இராக்காலங்கள் நின்று வணங்குபவர்கள். அகமதிலே மேலதிகமாக ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது, அலானல் கலாம, மெல்லினமாக மிருதுவாக பேசுபவர்கள், இவர்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கலோகத்திலே உரஃபன் அறைகளை தயார் செய்து வைத்திருக்கின்றான். நிச்சயமாக ஒரு மூமினுக்கு சொர்க்கலோகத்திலே ஒரு கூடாரம் இருக்கிறது. அது முத்தினால் அமைக்கப்பட்டது. அவருடைய நீளம் அறுபது மைல் தொலை தூரம்.
அதிலே மோமின்களுக்கு குடும்பத்தினர்கள் இருப்பார்கள். அவர்கள் மீது அவர்கள் சுற்றி வலம் வருவார்கள். ஆனால் ஃபரா ஃபலா யரா பஅதுஹும் பஅலா, அவர்கள் சிலர் சிலரை பார்க்க மாட்டார்கள் என்ற செய்தி புகாரிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கலோகத்தில் நுழைகின்ற முதல் கூட்டம், முதல் குழுவினர் பதினாலாம் பக்கத்து பூர்ண சந்திரனுடைய பிரகாசத்திலே வடிவிலே தோற்றத்திலே இருப்பார்கள். பின்னர் வானத்திலே மின்னுகின்ற நச் அதி உச்ச ஒளி தரக்கூடிய நட்சத்திரத்தின் மீது அவர்கள் அவர்கள் பிரகாசித்துக் கொண்டிருப்பார்கள். அதற்கு பின்னால் அவர்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்றவாறு அவர்களுடைய நிலை இருக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்கள் லா தகவத்தூன் வலா யபுலூன், மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள், சளி வெளியாகாது, உமிழ்நீர் வெளியாகாது. அவர்கள் பிரயோகிக்கின்ற சீப்புகளாகிறது அது தங்கத்தினால் செய்யப்பட்டதாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர்களுடைய வேர்வை கஸ்தூரியை போன்றது. அவருடைய குணம் அறுபது முழம் நீளமான ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய நீளத்தின் மீது ஒரு மனிதனுடைய படைப்பின் மீது அவருடைய குணங்கள் அமைந்திருக்கும். அவர்களுக்கு மத்தியிலே முரண்பாடு ஏற்படாது, கோபதாபங்கள் ஏற்படாது. ஒரு மனிதனுடைய உள்ளமாக அவர் உள்ளம் இருக்கும். அவர்கள் காலையிலும் மாலையிலும் இறைவனை தஸ்பீஹ் செய்வார்கள். இன்னொரு ரிவாயத்திலே அஸ்வாஜிஹும் அல்ஹூர்லீன், அவர்களுடைய மனைமார்கள் மங்கியர்கள் அழகிய பெண்களாயிருக்கும், ஹூர்லீன்களாயிருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த அழகிய மங்கையர்களை அவர்கள் திருமணம் செய்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அவர்களை அந்த மங்கையர்களை இந்த ஹூர்லீன்களை அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சாப்பிடுவார்கள், நீர் அருந்துவார்கள், உமிழ்நீர் மலம் ஜலம் எதுவுமே வெளியாகாது. அப்படி என்றால் ஃபமாபாலு தஆம், உண்ணுகின்ற உணவின் நிலை என்ன என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். அது வயிறு நிறைய சாப்பிட்ட ஒருவனுடைய வயிற்றிலிருந்து வெளியாகின்ற காற்றை போன்றது, கஸ்தூரியை போன்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சொர்க்கவாதிகளுக்கு யுஅதா குவ்வத மியத் ரஜுலின், நூறு மனிதருடைய வலிமை சக்தி கொடுக்கப்படுகிறது. உண்ணுவதிலேயும் குடிப்பதிலேயும் உடல் உறவிலேயும் இச்சையிலேயும் அவ்வாறான தன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்குகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சஹீஹுல் புகாரிலே வந்திருக்கிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியதாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். எனது அடியார்களுக்கு நான் சாலிஹான எனது அடியார்களுக்கு நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன். மாலா ஐனுராத், கண்கள் பார்த்திரா பார்த்திராத, காதுகள் செவிமடுத்திராத, மன உள்ளத்தின் மீது ஊசலாடாத மிக உயர்தரமான அந்தஸ்தை, உயர்தரமான தேவைகளை அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். விரும்பினால் பின்வரக்கூடிய ஆயத்தை நீங்கள் ஓதுங்கள். ஃபக்ரௌ வக்ரௌ இன் ஷிஅ்தும் ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅன் பிமா கானு யஅமலூன். அவர்கள் செய்து கொண்டிருந்த அவர்கள் செய்து கொண்டிருந்ததற்கு பரி பரிசாக கண்குளிரும் வகையில் அவர்களுக்காக அல்லாஹ் மறைத்து வைக்கின்ற மறைத்து வைத்திருக்கின்றான். சொர்க்கலோகத்திலே அதை அவர்கள் பார்ப்பார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சொர்க்கலோகத்திலே நாங்கள் நிலையாக இருப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. சொர்க்கத்தின் இறைவனுடைய இறைவனை பார்ப்பதற்குரிய இன்பத்தை எமக்கு தந்தருள்வானாக. ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.